கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய நம்பிக்கையின் விதைகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். யோவான் பதினாறாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். அந்த நாளிலே நீங்கள் என்னிடத்தில் ஒன்றும் கேட்க மாட்டீர்கள். மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவினிடத்தில் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு தருவார். Praise the Lord. பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு ஒரு புதிய வெளிப்பாட்டை இந்த இடத்துல கொடுக்கிறார். அதாவது அவருடைய நாமத்தினாலே பிதாவினிடத்தில் நாங்கள் எதை கேட்டாலும் அதை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள் என்று அவர் ஒரு உத்தரவாதமாக சொல்லுகிறதை நாங்கள் பார்க்கிறோம். நாம் இன்று தேவன் நம்முடைய ஜெபத்துக்கு செவி கொடுத்து பதில் தருவதாக அவர் உத்தரவாதத்தை கொடுத்திருக்கிறார். அந்த இடத்துல இயேசுவின் நாமத்தினாலே திடமாக நாங்கள் எதை கேட்கிறோமோ பிதா நாங்கள் கேட்கிற அந்த காரியத்தை நமக்காக வாய்க்க பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். Praise the Lord. பிரியமானவர்களே, பல ஆண்டுகளுக்கு முன்பு ஆப்பிரிக்காவில் ஒரு கிராமத்தில் ஒரு மிஷனரி அங்கே அனுப்பப்பட்டார். அந்த இடத்திலே மக்கள் எல்லோரும் இயேசுவை பற்றி அறியவில்லை. அவர் கிராமத்திலே வேத வாசனங்களை கொண்டு போதித்துக் கொண்டிருக்கையிலே மக்கள் அவ்வளவு விருப்பமாக அந்த காரியங்களை கேட்கவில்லை. அந்த மத்தியிலே ஒரு சிறு ஒரு பையன் அந்த இடத்திலே வந்து தினமும் அந்த வார்த்தைகளை கவனமாய் கேட்டுக்கொண்டிருப்பான். இந்த மிஷனரி அவனுடைய ஆர்வத்தை பார்த்து ஒரு ஜெபத்தோடு கூட ஒரு சிறிய வேதாகமத்தை அந்த பிள்ளையிடம் கொடுத்து விட்டு அவர் சென்று விட்டார். பல மாதங்களுக்கு பிறகு அந்த இடத்திலே அவர் மீண்டுமாய் வந்து பார்க்கும் இடத்திலே ஜனங்கள் கூடி அந்த வேதத்தில் உள்ள அந்த வசனங்களை ஒருமித்து பாடல்களாய் பாடுகிறதை அவர் கண்டு ஆச்சரியப்பட்டார். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நடந்தது என்ன தெரியுமா? அந்த பையன் அந்த வேதாகமத்தை கொண்டு போய் தன் வீட்டிற்கும் தன்னுடைய நண்பர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் அதை வாசித்து காட்ட ஆரம்பித்தான். இதிலே உள்ள வார்த்தையின் வல்லமை ஜனங்களுக்குள்ளே ஒரு பெரிய மாற்றத்தை அந்த நாட்களிலே கர்த்தர் அனுமதித்தார். நாங்கள் இங்கே பார்க்கிற முக்கியமான காரியம், ஒரு சிறிய ஜெபம், ஒரு சிறிய வேதாகமம் அந்த இடத்துல ஒரு விதையாக விதைக்கப்பட்டது. அது ஆண்டவருடைய பார்வையிலே கனமாக பார்க்கப்பட்டது. இதைத்தான் ஆண்டவர் சொல்லுகிறார் மத்தேயு பதினைந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனத்திலே, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். Praise the Lord. பிரியமானவர்களே, கர்த்தர் தாமே இந்த வசனங்களோடு உங்களை ஆசீர்வதித்திருப்பார் என்று நான் விசுவாசிக்கிறேன். தொடர்ந்தும் பைபிள் மேரத்தான் வேத தியான பகுதிகளோடு இணைந்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். பிரியமானவர்களே, இது அவருடைய வார்த்தை உங்களிலும் நீங்கள் அவரிலும் நிலைத்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். God bless you.